அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் தமிழ் காப்பியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஐம்பெரும் காப்பியங்கள் குறித்து நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியங்கள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சிறு காப்பியம் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகை உறுதி பொருட்களுள் ஏதேனும் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது தான் சிறு காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் தமிழில் வந்து நமக்கு ஐஞ்சிறு காப்பியங்கள் உள்ளன. முதலாவது என்ன அப்படின்னா உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. முதல்ல பார்க்கக்கூடியது உதயணகுமார காவியம். வத்தவம் என்னும் நாட்டு அரசனுடைய சதானிகனுக்கும் அவன் மனைவி மிருகாவதிக்கும் பிறந்தவன் உதயணன். அந்த உதயணனின் கதையை விளம்புவதுதான் இந்த காப்பியம். ஆறு காண்டங்களில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது விருத்தப்பாக்களால் ஆனது இந்த நூல். சமண பெண் துறவி கந்தியார் என்பவரால் இயற்றப்பட்டது. பெயர் அறிய கிடைக்கவில்லை. இந்த நூலில் உதயணன் நான்கு மனைவியரை மணந்து இறுதியில் துறவு நிலையை மேற்கொண்டதை நம்மால் அறிய முடிகின்றது. இரண்டாவது நாககுமார காவியம் அல்லது நாக பஞ்சமை கதை என்று அழைக்கப்படும் ஒரு நூல். இது வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல். இதனுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியவில்லை. மகத நாட்டு அரசன் நாககுமாரனினுடைய கதையை கூறுவதால் இது நாககுமார காவியம் என்று அழைக்கப்படுகின்றது. விருத்தப்பாவில் அமைந்த நூற்றி எழுபது பாடல்களை உடையது. ஐந்து சருக்கங்களை கொண்டது. இந்த காப்பியத்தில் நாககுமாரனினுடைய பிறப்பு, வளர்ப்பு, அவனுடைய வீரச் செயல்கள், பஞ்சமி நோன்பினுடைய சிறப்பு, துறவினுடைய மேன்மை எல்லாமே போற்றப்படுகின்றன. மூன்றாவது யசோதர காவியம். தமிழில் இந்த யசோதர காவியம் ஆசிரியர் யார் என்பது நமக்கு கருத்து வேறுபாடு நிலவுகின்றது அப்படின்னு பார்க்குறோம். இந்து சமயத்தில் ஒரு காலத்தில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுப்பது தான் வழக்கமாக இருந்தது. எனினும் பிற்காலத்தில் இதில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இதன்படி உயிர்களுக்கு பதிலாக மாவினால் செய்த அவற்றின் உருவங்களை வைத்து பலி கொடுப்பது போல் பாவனை செய்யும் வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. உயிர் பலியை தீவிரமாக எதிர்த்த சமண சமயம் இந்த பாவனை செய்யும் முறைகளையும் கொலையை ஒத்ததே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, கொலை செய்யக்கூடிய எண்ணம் இருப்பதால் கொலை செய்வதால் ஏற்படும் கர்ம வினை பயன்களும் பாவனை கொலையிலும் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த நூல் வந்து வலியுறுத்துகின்றது. ஐந்து சருக்கங்களும் முன்னூற்றி இருபது செய்யுட்களும் பெற்று அமைகின்றது. ஒரு பாடலை கொண்டு இந்த நூல் ஆசிரியர் வெண்ணாவல் உடையார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது.
ஐந்தாவது நீலகேசி. தமிழில் தோன்றிய முதல் தருக்க நூல் அப்படின்னு சொல்லலாம். குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுந்த நூல் இந்த யாப்பருங்கல விருத்தி எனும் நூல். இதனை நீலம் என கூறுகின்றார். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பத்து சருக்கங்களையும் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடல்களையும் உடைய நூல். பாஞ்சாலி நாட்டில் உள்ள பலாலயம் அப்படிங்கிற சுடுகாட்டில் காளிக்கு இடப்படும் பலியை முனிச்சந்திரர் என்னும் சமணத்துறவி தடுக்கின்றார். காளி பழையனூர் நீலியை அனுப்பி முனிவரை விரட்டச் சொல்கிறாள். முனிவரை விரட்ட வந்த நீலி வாதத்தில் முனிவரிடம் தோற்று அவரது மனைவியாகிறாள். வாதத்தில் பலரையும் வென்று பௌத்த துறவியான குண்டலகேசியையும் புத்தரையும் வாதத்தில் வெல்கின்றாள். அடுத்தது சூளாமணி. சூளாமணி என்பது மகுடத்தினுடைய முடிமணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. இதனை வந்து நச்சினார்க்கினியர் முடியின் மணி என்றும் நாயக மணி என்றும் அதற்கு பொருள் கூறுகின்றார். சூளாமணியை இயற்றியவர் தோலாமொழி தேவர். இவருடைய இயற்பெயர் இன்னதென்று நமக்கு தெரியவில்லை. இந்த நூலில் வந்து ஆர்க்கும் தோளாதா என்றும் தோளா நாவில் சச்சுதன் என்றும் இவருடைய பாடல்களில் அங்கங்கே இடம்பெற்றதை வைத்து, இந்த சொற்றொடர்களை வைத்து தான் இவருடைய பெயர் வந்து தோலாமொழி தேவர் என்று வழங்கப்படுகின்றது அப்படின்னு பெரியோர்கள் வந்து கருதுகின்றார்கள். இது ஒரு சமண சமயம் சார்ந்த காப்பியம். இதில் வந்து பன்னெண்டு சருக்கங்கள், ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு பாடல்களை உடையது. ஸ்ரீ புராணம் என்னும் மகா புராணத்தை தழுவிய கதை இது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் துன்பங்களே நிறைந்தது. இதில் இடையிடையே கிடைக்கக்கூடிய இன்பத்தை சிறிய அளவுடையதுதான், ஆயினும் அதை துய்க்க விரும்புவதே மனித இயற்கை என்பதை எளிமையாகவும் சுவையாகவும் காட்டியுள்ளார் தோலாமொழி தேவர்.